கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. வசனத்தை சொல்லும்போது பாவங்களை மறைக்கக்கூடாது, அதை அறிக்கை பண்ணி விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் சொல்லுது. வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக ஒரு பக்கம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தரோட பொய் சொல்லியிருப்பாங்க, நான் நீதிமான்னு சொல்லியிருப்பாங்க. சிலவங்க தங்களை தாழ்த்தி பாவத்தை அறிக்கை பண்ணியிருப்பாங்க, அவங்களை கண்டிப்பாக கர்த்தர் இறங்கியிருக்காரு. உதாரணத்துக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க பைபிளில் எல்லாம், தாவீதா இருக்கட்டும், எசேக்கியாவா இருக்கட்டும், ஒவ்வொரு ப்ரேயரும் பார்த்தீங்கன்னா தானியேலா இருக்கட்டும், அவங்க தானியேல் எல்லாம் நாங்கள் பாவம் செஞ்சுன்னு சொல்லுவார். நான் ஒரு பாவம் செய்யல, இஸ்ரேல் தேசத்தோட எல்லாருடைய பாவங்களுக்காக நாங்கள் பாவம் செய்து ஜெபம் பண்ணுவார். இப்படி ஒவ்வொருடைய பாவம் அநேக பைபிளில் எல்லா நீதிமான்கள் பரிசுத்தவான்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாவ அறிக்கை பண்ணியிருப்பாங்க. நாங்கள் செஞ்சு தப்பு தான் ஆண்டவரே, மன்னிச்சு இரக்கம் பெறுங்கப்பான்னு கேட்டிருப்பார். அது அவங்களுக்காகவும் இல்லை தேசத்துக்காக கேட்டிருப்பாங்க. கர்த்தர் கண்டிப்பாக ஜெபத்தை கேட்டு மன்னித்து இறங்கியிருப்பார். ஆனால் நம்ம பாவத்தை நம்ம அறிக்கை, நான் சரியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு என்னைக்கு நினைவு இருந்தாலும் அது தப்பு. என்ன ஒன்று, பாவத்தை அறிக்கை பண்ணாலும் அதை விட்டுடணும். ஒரு பாவத்தை செஞ்சுட்டு ஆண்டவரே நான் செஞ்சுட்டேன் தப்பான்னு கேட்குறோம், அப்புறம் மறுபடியும் அந்த பாவம் என்ன இருந்துச்சு பாவம் பண்ணீங்கன்னா அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்காது. வேதம் என்ன சொல்லுதுன்னா தன் பாவங்களை முதல்ல அறிக்கை பண்ணணும். முதல்ல அவன் வந்து மறைக்க கூடாது கத்துட்ட. கத் நீங்கள் வந்து கத்துட்ட போய் இல்லைப்பா நான் செஞ்சேன் ஏதோ செஞ்சேன்ப்பா ஏதோ ஏதோ தெரியா, அதான் நம்ம வந்து நீதிமானாக காட்டக்கூடாது. நான் செஞ்சது தப்பு தான்ப்பான்னு தாழ்த்தி கர்த்தருக்கு மறைவாக எதுவுமே இல்லை. அதனால முழுமையாக கர்த்தரை சரண்டர் ஆகிட்டு நான் செய்தது பாவம் தான்ப்பா, ஃபஸ்ட்டு இனிது பாவம் செய்யக்கூடாது, அதை விட்டுறணும். அப்படி இருக்குமானால் அவன் அவனுக்கு உண்மையான இருதயத்தோடு கேட்பீங்க, வாயான்னு கேட்கீங்கன்னு கர்த்தருக்கு தெரியும். அவர் உண்மையாக கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இரக்கம் வரும். இந்த வேளையில நம்ம யாராவது சில பாவங்கள் தொடர்ந்து வருமானால் இந்த வேளையில முழுமையாக கர்த்தர்ட்ட நம்ம அறிக்கை பண்ணுவோம். ஒன்று மறைக்காதபடி முழு பாவங்கள், அது ஆவிக்குரிய பாவங்களாக இருக்கட்டும், உலக பாவங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் மறைக்காமல் அறிக்கை பண்ணுவோம், விடுவோம். ஒரு புதிய பரிசுத்த வாழ்க்கைக்கு அர்ப்பணிப்போம். தேவ இரக்கம் பெற கர்த்தர் கிருபை செய்வார். பூமியிலும் எல்லாவற்றையும் சாட்சி தருவார். விசேஷமாக பரலோகத்துக்கு ஆயத்தம் நம்ம படுத்துவார். அநேக ஜனங்களை இருள் நோக்கி போயிட்டு அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு கொண்டு வர நம்ம பாத்திரமா மாற்றுவார். நம்மளையும் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.